என் அன்பு தங்கமே, மங்கள நாளில் உன் இல்லம் தேடி இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இந்த நாளில் உன்னை விட்டு பிரிந்த ஒரு உறவினுடைய நிலைமை என்னவென்பதனை புட்டு புட்டு வைக்க உன் தாயானவள் உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். நிச்சயமாக கேட்டால் நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவினை நீ பெற்றுக்கொள்வாய். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் புரியாத புதிராக இருக்கின்றது. சுற்றி நடப்பதையெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்வது என்றும் புரியாமல் தான் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கின்றது. என் குழந்தையே, எல்லாவற்றையும் தாண்டிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது மட்டும் உன்னுடைய எண்ணமாக நிறைந்து இருக்கின்றது. இந்த ஒரு எண்ணத்தினால்தான் தெய்வம் உன்னை தேடி வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த ஒரு எண்ணம் உனக்குள் இருப்பதனால்தான், இந்த ஒரு எண்ணத்தினால் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ நினைப்பதனால்தான் தெய்வம் உன்னை தேடி வருகின்றது. அது மட்டுமல்ல, இந்த தனிமையை உனக்கு கொடுத்தது நீ விரும்பிய ஒரு உறவு, நீ உண்மையான அன்பு வைத்திருந்த ஒரு உறவுதான் இது போன்ற ஒரு நிலையை உனக்கு வாழ்க்கையில் இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையை நினைத்தது போல மாற்றிவிட முடியும் என்று நீ நம்புவாயானால் இந்த வராகி அதனை உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் அதை உனக்கு நடத்தி கொடுக்க வந்தும் விட்டேன். உயிரான உறவு, உண்மையான உறவு என்றால் ஒரு நாளும் அது பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயமே வந்தாலும் சென்றிருக்க முடியாது. அதையும் தாண்டி உன்னை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறது என்றால் முதலில் இது உண்மையான உறவே இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். அப்படியானால் இவர்கள் செய்த பாவங்களுக்கு தண்டனை என்பது நிச்சயமாக உண்டு. இவர்கள் என்ன செய்தாலும், எந்த விஷயத்தை இவர்கள் உனக்கு செய்திருந்தாலும் அதில் உண்மை இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உண்மையான ஒரு அன்பு தன்னிடத்தில் இல்லாத விஷயமாக இருந்தால் கூட, தனக்கு தேவை என்றாலும் கூட அதை மற்றவர்களுக்கு கொடுக்க முயற்சி செய்யும்.
ஆனால் அது பொய்யாக இருக்கும் பட்சத்தில் தனக்கு தேவையில்லை என்றாலும் கூட அதை மற்றவர்களுக்கு கொடுக்க ஒருபோதும் முன் வந்து விடாது. தனக்கு வேண்டாமலேயே அது வீணாகி போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி அது தனக்குள்ளேயே அதை வைத்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு உறவை உன் வாழ்க்கையில் நீ வைத்திருப்பதை விட இல்லாமல் இருப்பதே மேல் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் ஒரு உண்மையான அன்பிற்காக ஏங்கி தவித்தோமானால் அது வேறு விஷயம். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு செய்வது வேறு விஷயம். ஆனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதையே உனக்கு வெளிப்படுத்தாமல் ஒருவர் உன்னோடு இருக்கிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் அதை என் குழந்தை நீ இந்த வாழ்க்கை முழுமைக்கும் அழைத்துச் செல்வதில் எந்த பலனும் இல்லை. உன் அம்மா உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரிகின்றதா? என் பிள்ளையே, உண்மையான அன்பு ஒருவருக்குள் இருந்தாலே இங்கு அதை சரியாக வெளிப்படுத்த முடிவதில்லை. தான் உண்மையான அன்பு வைத்திருக்கிறேன் என்பதனையே அவர்களால் சொல்ல முடிவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது இது போலியான அன்பாக இருந்தால் எப்பொழுதுமே மீண்டும் மீண்டும் போலியாகத்தானே நடித்து கொண்டிருக்கும். அப்படியானால் போலியானவர்களிடத்தில் அன்பு இன்னமும் அதிகமாக இருக்கும். இன்னமும் அதிகமாக நடிப்பார்கள். சந்தேகமே வராமல் அவர்கள் நடித்து கொண்டிருப்பார்கள். இதனால்தான் உனக்கு ஏமாற்றமும் வந்தது என்பது உண்மை. இனியும் இந்த ஏமாற்றம் தொடரக்கூடாது. இதற்கு மேலும் இந்த ஏமாற்றம் தொடர்ந்து கொண்டே இருக்குமேயானால் நிச்சயமாக என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையை கடந்து வர வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கை சந்திக்க வேண்டும். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் இருந்தாலுமே இவர்களினுடைய ஒரு வெறுப்பு உன்னை எந்த நிலைக்கு தள்ளியது என்று பார்த்தாயா? எப்பொழுதுமே உன்னை ஒருவர் வெறுக்கின்ற நிலை வருகிறது என்றால் அதற்கு முன்னமே நீ அங்கிருந்து விலகிவிட வேண்டும். நீயாகவே அவர்கள் உன்னை வெறுக்கின்ற நிலைக்கு கொண்டு சேர்க்க கூடாது.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் ஒரு துளி அளவு கூட அதில் அவர்களுக்கு கவலை இல்லை என்றால், ஒரு துளி அளவு கூட அவர்களுக்கு அதை பற்றிய எண்ணங்கள் இல்லை என்றால், நிச்சயமாக இவர்களுக்காக நீ மனம் வருந்துவதில் என்ன பலன் இருக்கிறது என்று முதலில் சிந்தித்துப் பார். என் குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கைக்கான உன்னுடைய தேவைகள் எல்லாமும் உனக்குள்ளேயே இருக்கின்றது. ஒரு அன்பை எதிர்பார்த்து ஏமாந்து போவதை விட இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற பல உண்மைகளை தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்திருக்க வேண்டும். எது உண்மை எது பொய் என்று இந்த வாழ்க்கை உனக்கு என்றோ காண்பித்து கொடுத்திருக்க வேண்டும். நீ கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்ததனால் உன்னை சுற்றி நடந்த இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரியாமல் போய்விட்டது. இதற்கு மேலும் இப்படியே விட்டுவிட்டு நீ இந்த வாழ்க்கையின் உன்னுடைய மன மகிழ்ச்சியை தொலைத்து விடக்கூடாது என்பதில் முதலில் கவனமாக இரு. போனது எல்லாம் போனதாகவே இருக்கட்டும். எப்பொழுதுமே அது இந்த வாழ்க்கையில் உனக்கு உதவாது. உண்மையான அன்பு கொண்டவர்களையே இங்கு நாம் சரிவர கவனிக்க முடியாத நிலையில் இது போன்ற போலிகளை எல்லாம் தக்க வைத்துக் கொள்வதில் எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். உனக்கு மனதில் அதிக அன்பை கொடுத்து பல ஏமாற்றங்களை கொடுத்தவர்களின் நிலைமை இப்பொழுது என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதைவிட அதிகப்படியான ஒரு துரோகத்தை சந்தித்து அவர்கள் உனக்கு கொடுத்த துரோகத்தை விட பல மடங்கு அதிகமான துரோகத்தை சந்தித்து அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையினுடைய என்னவெல்லாம் உன்னிடத்திலிருந்து பறித்தார்களோ அதையெல்லாம் இழந்து இப்பொழுது ஒன்றுமே இல்லாத வெறுமையை உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வெறுமையான சூழ்நிலை இவர்கள் வாழ்க்கையில் வந்து விட்டது. ஆனாலும் வெளிக்காட்டாமல் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வெளிக்காட்டினோமானால் நமக்கு அவமானங்கள் மிஞ்சும் என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. உண்மையில் அவர்கள் சந்தோஷமாக இல்லை. உண்மையில் அவர்கள் படுகின்ற வேதனைகள் அதிகம். உனக்கு செய்த துரோகத்திற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எதை நினைத்து உன்னை கைவிட்டார்களோ, எந்த ஒரு அன்பு அவர்களை தொடரும் என்று எண்ணி உன்னை விட்டு சென்றார்களோ, அவர்களால் இப்பொழுது இவர்கள் பட்டிருக்கின்ற ஏமாற்றம் காலம் முழுவதும் அவர்களுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கின்ற ஒரு ஏமாற்றமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் என் பிள்ளையே, இனிமேலாவது யாருக்கும் எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு இருந்துவிடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு இதைவிட அதிகமான சந்தோஷத்தோடு ஒரு உறவை உனக்கு காண்பித்து கொடுக்கும். மனநிறைவான வாழ்க்கையை நிச்சயமாக என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டுவாய். இந்த ஏமாற்றம் உன்னை சாய்த்து விடக்கூடாது. இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை வீணடித்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு, விட்டு பிரிந்தது எல்லாம் லாபம்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு நீ வாழத் தொடங்கு. இனி அவர்களின் வாழ்க்கையை அவர்களாலேயே காப்பாற்ற முடியாது. என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.